TNPSC படிக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வந்து நம்ம ரமேஷ் அகாடமியில் வந்து அயர்ச்சொல் டு தமிழ்ச்சொல் அதில் வந்து ஒரு மிஸ்டேக் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இங்கே அசல் இருக்கு இல்லையா, அந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா அசல், இதுக்கு வந்து மூலம்ங்கிறது வந்து தமிழ்ச்சொல். அதேமாதிரி வேடிக்கை அப்படிங்கிற அயற்சொல்லுக்கு வந்து காட்சிங்கிற வந்து தமிழ்ச்சொல். அவங்க மிஸ்டேக்லாம் பண்ணல, நம்மளோட ரீசனிங் கெப்பாசிட்டியை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து நிறைய ரிப்பீட்டிவ் பாயிண்ட்ஸை, ரிப்பீட்டாக வர பாயிண்ட்ஸ் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி விஞ்ஞானம் அறிவியல் இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது. ரொம்ப முக்கியங்கிறதுனால கொடுத்துருக்காங்களா இல்லை என்ன எதனால் அப்படின்னு தெரில. நிறையா ரிப்பீட்டாக வர பாயிண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து அடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஒரே பொருள் திரும்பி வந்துச்சுன்னா வந்து அடிச்சிருங்க. அப்படி இல்லைனா வந்து நான் திரும்ப திரும்ப படிக்கும்போது எனக்கு ரிவிஷன் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை விட்டுருங்க. அப்புறம் வந்து பிரித்தெழுதுகளை வந்து ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் சொல்லாத பாயிண்ட்ஸ்லாம், அதையுமே வந்து நோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது புத்துயிருட்டி, புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி, அதுதான் வந்து புத்துயிரூட்டி. அதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து முதுமொழின்னு இருக்கு இல்லையா, இதை வந்து முதுமை கூட்டல் மொழின்னு வரணும், முதுமை கூட்டல் ஒளின்னு போட்டிருக்காங்க. இதுவுமே மிஸ்டேக் தான், அதையுமே கரெக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இது ஒரு பாயிண்ட்ஸு என்னென்னா வந்து இது வந்து 9th old புக்கில் இருக்குது. சேவடிக்கு வந்து செம்மை கூட்டல் அடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது புக்லேயுமே அப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து இங்கே ஃபஸ்ட்டு வந்து இது வந்து நியூ புக் கான்டென்ட்டு, சே கூட்டல் அடி, சேயடி, சேவடி ரெண்டுமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதில் எது கரெக்டாக வரும் அப்படின்னு தெரில. ஒருவேளை ஆப்ஷனில் ரெண்டுமே இருந்ததுன்னா அந்த டைமில் தான் யோசிக்கணும். எதுக்காக இருந்தாலும் வந்து நியூ புக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து ஓல்டு புக் பார்த்துக்கலாம். ஓகே, அப்புறம் ஒரு சில இதுக்கு வந்து இந்த ஆண்பால் வினைமுற்று பெண்பால் வினைமுற்று இதெல்லாம் வந்து ஒரு சில இது மிஸ்டேக்காக இருக்குது, அதையுமே பார்த்துக்கோங்க. அது அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். இந்த எதிர்ச்சொல் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பார்த்துக்கோங்க. எதிர்ச்சொல் இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து மாற்றி வச்சுருக்காங்க. ஆண்பாலுக்கு வந்து பெண்பால் வந்து எதிர்ச்சொல்லாக வராது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஆனால் வந்து அவங்க அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை கேட்டால் எக்ஸாமில் கேட்டாலும் அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சிறுவனுக்கு சிறுமி வந்து எதிர்ச்சொல் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு தெரில, அதையுமே வந்து ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் இது பாருங்கள், இருபொருள் குறிக்கும் சொற்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் வந்து அம்பிக்கு வந்து படகு தோணி, இது வந்து ஒரு பொருள் குறிக்கும் பழச்சொல், இரு பொருள் குறிக்கும் ஒரு சொல் இல்லை. அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. இதே மாதிரி அந்த இந்து சமயம் மதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்குது, அதையுமே கொஞ்சம் பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். எல்லாம் நல்லா படிங்க. Thank you.